அவருடைய படங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரு இளைஞர்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? ஒண்ணுமே சொல்லல. குடி, போதை, இதை தவிர்த்து வேற என்ன சொல்லியிருக்காரு? புரட்சிகரமா அவர் என்ன பண்ணிருக்காரு? படங்கள் வாயிலாவும் பண்ணல, ரியலிஸ்டிக்காவும் நீ பண்ணல, அப்ப நீ எதுக்கு வேஸ்ட் தானே? அதுதான் சொல்ற கூமாப்பட்டின்னு. ஒண்ணுமே இல்ல, கூமாப்பட்டினா ஒண்ணுமே.
உங்களை பாராட்டினவங்க எல்லாம் இப்ப உங்களை என்ன சொல்றாங்க? நடு ரோட்ல நின்னா தம்பி ஒண்ணு அங்கிட்டு நின்னு ஒண்ணு இங்கிட்டு நின்னு, நடு ரோட்ல நின்னா லாரி அடிச்சு போய் செத்து போறேன்னு சொல்றாங்க.
பேரே சொல்லாமே சீமான்.
அததான் சொல்றேன், அந்த மாதிரி சொல்றாங்க.
ஒரு முதலமைச்சரை பார்த்தோம்னா அங்கிள்னு சொல்லி கூப்பிடுறாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் என்ன சொல்றது, தனி மனித வெறுப்புன்றது வேறு, அரசியல் வெறுப்புன்றது வேறு. கட்சியோட தலைவரா இருக்கு, நீ எப்படி இன்னொரு மாண்புமிகு முதலமைச்சரை நீ எப்படி அந்த மாதிரி வார்த்தை போட்டு பேசுவ? அது தப்பு. அரசியல் நாகரிகம் தேவை. திரு விஜய் அவர்கள், நீங்க இன்னும் நிறைய கத்துக்கணும்.
ஒரு 60 மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில வந்து படிச்சு பரீட்சை எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. நீ பிட் அடிச்சு தான் நான் பாஸ் பண்ணுவேன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம்?
விஜய் வந்து வீட்டுக்கு போனாலே தனியா மாட்டாரு. அவரோட பிறந்த நாள் 50வது பிறந்த நாளைக்கே வீட்டை விட்டு வரல.
வரல.
அது மாதிரி ஒரு நடிகர் உத்தமா.
Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கேப்டனுடைய பிறந்த நாள் விழாக்கு வந்திருக்கோம். கேப்டன் என்றவர் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு தலைவர் மட்டும் இல்லைங்க, அதாவது எல்லாருக்கும் பிடித்தமான தலைவர், நல்ல மனிதன். அவருக்கு வந்து அரசியல்ல பாத்தீங்கன்னா வேறுபாடா இருந்தாலும், கருத்துக்கள்ல வேறுபாடா இருந்தாலும் இந்த மனிதனை வந்து பாராட்டாதவங்க யாருமே கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு அதாவது கோயம்பேடு சாலையில யாரு போனாலும் சரி இங்க பாப்பாங்க, கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் தினமும் பாத்தீங்கன்னா தினசரி வந்து அவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க. கேப்டன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை வச்சிருந்தது என்ன தெரியுமா? யாரும் வந்து பசி இல்லாம இருக்க கூடாது, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கும், தனக்கு அதாவது அவர் சாப்பிட்டாலும் சரி என்னோட சாப்பாடு அவன் மத்தவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டவர் தான் கேப்டனு. இதை பத்தி நான் சொல்றதை விட மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வாங்க போலாம். இல்ல இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாரும் கேக்குறாங்கன்னா விஜய் கட்சி கூட வந்து வந்து கூட்டணி சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. அதாவது தேமுதிக வந்து கூட்டணி அவர் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க போவாங்களா? உங்க மனநிலை எப்படி?
யாரு திரு விஜய் அவர்கள் கூப்பிடுறாரா இல்ல நாங்க விஜயை கூப்பிடுறோமா?
இல்ல விஜய் கூப்பிடுறாங்கன்னா பத்திரிகையாளர்லாம் நிறைய பேர் கேக்குறாங்க இந்த மாதிரி.
இது கம்ப்ளீட்லி ஃபேக். இது வந்து உண்மை கிடையாது, இது பொய்யான ஒண்ணு. இன்னொன்னு, கேப்டன் ஆரம்பிச்ச மாதிரி விஜய் ஆரம்பிச்சதுனால கேப்டனும் விஜயும் ஒன்னாயிட மாட்டாங்க. கேப்டன் அவர்கள் வந்து மாண்பு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஆளுமை. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, கலைஞர் ஐயா இருக்கும்போது, மரியாதைக்குரிய ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்ச ஒரு ஆள். என்ன சொல்றது, பயம் அது அவருடைய அகராதியிலே கிடையாது.
யாருடைய கால்ல விழுந்தும் அவர் வந்து பிழைப்பு நடத்தல. தன்மான சிங்கம் எங்க கேப்டன்.
ஓ, அப்போ vijay வந்து காலில் விழுந்தாருன்னு சொல்றீங்களா?
நிச்சயம் நிச்சயம். இப்ப பாக்குறீங்களே, ஊடகங்கள்ல பதிவிடுறாங்கல்ல, கால்ல விடுற மாதிரி கை கொடுக்குற மாதிரி.
ஆமா.
எங்களோட கேப்டனுக்கு சுட்டு போட்டாலும் அந்த மாதிரியான இது வராது. தலை கொடுக்க கூட இது பண்ண மாட்டாரு, யாருக்கும் தலை வணங்க மாட்டாரு எங்களுடைய கேப்டன். தன்மான சிங்கம் தான் எங்க புரட்சி கலைஞர் கேப்டன்.
இன்னைக்கு கேப்டனோட பிறந்த நாள்.
ஆமா
அதாவது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவர் கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா யாரும் வந்து பசியோட இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சாப்பிடணும். அதாவது தான் கூட வச்சு எல்லாரும் ஒன்னா பாக்குறது தான் கேப்டன்.
ஆமா.
அப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக vijay அவர்கள் வந்து யூஸ் பண்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். கேப்டன் வந்து நல்ல மனிதரா உங்களுக்கு நீங்க சொல்லுங்க. நல்ல மனிதரா?
அது எப்படி யாராச்சும் சொல்லுவாங்களா?
அவரு எல்லாருக்கும் பல உதவிகளை செஞ்சிருக்கிறாரா? எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா. ஆமா,
விஜய்க்கு தெரியுமா? இது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் கேட்கறேன், தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது அவரு கேளுங்க கேமரால.
எங்க அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, கேப்டன் வந்து எங்க அண்ணன் சொல்றாரு. இவர் வந்து எப்ப சொல்லியிருக்கணும்னா, கேப்டன் 2005 கட்சி தொடங்கினார் பாருங்க, 2006 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சார் பாருங்க. எங்க அண்ணன் நல்ல மனிதர், அவருக்கு என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு பின்னாடி போய் நின்று அவருக்கு வேலை பாருங்க, அவரை வந்து ஒரு இந்த தொகுதியில அவர் நிக்கிற தொகுதியில எல்லாருமே வேலை செஞ்சு அவரை ஜெயிக்க வைங்க. எங்க அண்ணன் வந்து இந்த தமிழ்நாட்டை நல்லபடியா கண்டிப்பா ஆட்சி நடத்துவாருன்னு சொல்லி அவரு அன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா முதல் மாநாட்டுல அவரு பேச்சு வந்து கேப்டனை வந்து சொல்ல, அவர் வந்து ஆரம்பத்துல வந்து செந்திரபாண்டியில கேப்டன் தான் எங்க அண்ணன், நான் ரஜினியுடைய ரசிகன் சொல்லிக்கிறாப்ல.
ஆமா,
அப்ப தலைவர் எங்க வராரு, ரஜினியா தான் அவர் ஏத்துக்கினாரு. அப்போ
இப்ப எல்லாருமே ஒண்ணு சொல்றாங்களே, வைரத்தை தவற விட்டுட்டோம், ஆனா வந்து தங்கத்தை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
வைரத்தினுடைய வாரிசு இருக்கு, அரசியல் வாரிசு இருக்கு, எங்களுடைய அண்ணியார் இருக்காங்க. கேப்டனுடைய என்ன சொல்றது, ஒரு 35 ஆண்டு காலம் பயணம் செஞ்சவங்க எங்க அண்ணியார் இருக்கும்போது நாங்க எதுக்கு vijay அவர்கள் தேடி போனோம்? அரசியல் வாரிசு எங்க அண்ணியார் இருக்கிறாங்க. கேப்டன் என்னென்னலாம் செய்து முடிக்க நினைச்சாங்களோ அதெல்லாம் எங்களுடைய அண்ணியார் செய்வாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ கேப்டன் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட உதவிகள். அதாவது நீங்க சும்மா இங்க போகும்போது கூட பார்க்கலாம், மதியானத்துல எல்லாரும் சாப்பிட்டு தான் போவாங்க. ஆனா vijay அவர்கள் பாத்தீங்கன்னா வீட்டுல வேற தண்ணி கூட வைக்க மாட்டாரு. ஆனா என்ன சொல்றாரு, நான் தான் எங்க அண்ணன் அவர் தான், நான் அடுத்த விஜயகாந்த் நான் தான், அடுத்த எம்ஜிஆர் அவர் தான் சொல்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? சிரிப்பு வருதா இல்ல வந்து இப்படி சந்தோஷமா இருக்கா?
நிஜமா சிரிப்பு தாங்க வருது, நிஜமா சிரிப்பு வருது. அடுத்த எம்ஜிஆர் வேணா, அடுத்த எத்தனை எம்ஜிஆர் வருவீங்க? எம்ஜிஆருக்கு அப்புறம் கேப்டன் தான், இது உலகறிந்த உண்மை. அடுத்து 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 நீங்க எப்படி போவீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. திரு vijay அவர்கள், நீங்க வந்து கேமரா முன்னாடி மட்டும் நடிக்கிறது இல்லாம வெளியே வந்து நடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க நடிப்பை விட்டுட்டு முழுமையா அரசியலுக்கு இறங்குங்க, உண்மையா நடந்துக்குங்க. உண்மையா நடந்துக்கிட்டீங்கன்னா அதோட பிரதிபலன் வேற, உங்களுக்கு நிச்சயமா அதுக்கான வெற்றி கிடைக்கும். சும்மா அந்த ஓட்டுக்காக நடிக்காதீங்க, ஓட்டு பிச்சை கேட்காதீங்க. நீங்க உண்மையா செஞ்சீங்களா உங்களுக்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா வரும்.
இல்ல இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லாத போது கூட பாத்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தாரு, ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு. எல்லாரும் ஈவன் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்த்தாரு, துணை முதலமைச்சர் வந்து பார்த்தாரு, எல்லாரும் வந்து பார்த்தாங்க. ஆனா இவர் பார்க்கவே இல்லை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மாநாட்டுல எங்க அண்ணன் இருக்கிறது நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
சும்மா ஒரு கூமாப்பட்டி, கூமாப்பட்டி vijay, அவரு டுபாகூர் vijay அப்படியே சொல்லலாம்.
கூமாப்பட்டினா புரியல, துபாக்கு விஜய்ங்களா?
தேவைக்கு நீ பயன்படுத்திக்கிறப்ப உன்னை நான் என்ன சொல்ல முடியும்?
நீ சொல்ல.
விஜய்க்கும் எனக்கும் ஒரே வயசு தான், 52 வயசு தான் ஆகுது எனக்கும். இப்ப நான் வந்து யாருடைய ரசிகர்? கேப்டனுடைய ரசிகர். அப்படி இல்லைன்னா யாருடைய ரசிகரா இருந்திருப்பேன்? ஒரு வேளை கமலஹாசன், ஒரு வேளை ரஜினிகாந்தர். இவருக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இவரை வந்து திடீர்னு வந்து நான் எம்ஜிஆரை பார்த்து தான் வந்தேன், ஏன்னா தலைவர் வந்து எம்ஜிஆரை பார்த்து தான் வந்தேன்னு சொல்லிட்டு அரசியல் மாநாட்டிலே எம்ஜிஆரை வந்து மானசீக குருவா ஏத்துன்னு கேப்டன் வந்து அந்த மாநாடை நடத்தி காட்டினாரு. இப்போ வந்து இவர் வந்து திடீர்னு வந்து அங்க இப்போ அரசியல் அடுத்த எம்ஜிஆர் அவர் வரட்டுங்க.
இல்ல நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்றாரு, நான் தான் அடுத்த எம்ஜிஆர்.
அவர் வந்து அவருக்கு செல்வாக்கு வந்து இப்போ ஒரு 60 மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில வந்து படிச்சு பரீட்சை எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. நீ பிட் அடிச்சு தான் நான் பாஸ் பண்ணுவேன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம்? அது எப்படி சரியான மாணவனா அவன் யூஸ் ஆவான்?
இப்ப விஜய் வந்து கேப்டன் பேர ரெண்டாவது மாநாட்டுல மதுரையில சொல்லியிருக்கிறது. இது எதுக்காகனா ஓட்டு, தேமுதிக ஓட்டு, கேப்டனோட ரசிகர் ஓட்டு வெற்றி கழகத்துக்கு போகணும். அவரு விஜய் ரசிகர்கள் யாரு, புருஸ்லி ஆனந்த் சொல்லியிருக்காரா, இல்ல வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் முக்கியமான, அப்புறம் அந்த விடுதலை கட்சியில இருந்து எனக்கு பேரு தெரியாது இல்ல, துணை செயலாளர்னு சொல்லிட்டு இந்த ஒருத்தர்
ஆமா, வந்து ஆதவ் அர்ஜுனா.
அவரு சொன்னாரா தெரியல, நீங்க கேப்டன் பேரை சொல்லுங்க, நீங்க கேப்டன் பேரை சொன்னா தேமுதிக ஓட்ட வாங்கலாம். நான் சொல்றேன், உண்மையான கேப்டன் ரசிகன், உண்மையான தேமுதிக தொண்டை, தேமுதிக மட்டும்தான் முரசுக்கு தான் எவனும் ஓட்டு போடுவான், வேற மாற்று எவனும் போட மாட்டான். அது வந்து தேமுதிக ஓட்டு சதவீதம் கம்மியா இருக்கு எப்படி வேணாலும் நினைச்சீங்க, அது வந்து நாங்க 26ல பாத்துக்கிறோம்.
தேவைக்கு நீ பயன்படுத்திக்கிற திரு எங்க கேப்டன் அவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் வச்சு நீ புகழ் சம்பாதிச்சுக்கிற, அவ்வளவுதான் சொல்ல முடியும். கேப்டனுடைய பெயரையும் புகழையும் யாருமே என்ன சொல்றது, அவருடைய ஈடுக்கு யாருமே வர முடியாது.
இல்ல இப்போ பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் வந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் பாக்குறதுக்கு வருவாங்க. ஆனா வந்து இவரை ஸ்டேஜ் மேல ஏற ஏற தடுக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, கிரீஸ் தடவி வைக்கிறாங்க.
கிரீஸ் தடவி வைக்கிறாங்க.
ஏன் கிரீஸ் தடவுறாங்க?
அவருக்கு என்ன சொல்றது, அவர் மேல எதுவும் பண்ணிடக்கூடாது, அவர் மேல வந்து விழுந்துடக்கூடாது பண்றாங்க.
அப்ப அவங்க வந்து
எந்த ஒரு நடிகருக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நிஜமா விஜய் அவர்கள் பண்றதெல்லாம் புதுசு புதுசா இருக்கு. நீ தான் அவங்களை தேடி போயிருக்கிற, புரியுதா? அவங்க உன்னை தேடி நீ தான் மக்கள் வேணும், ஓட்டு வேணும், நான் முதலமைச்சர் ஆக போறேன், அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், நீ தான் மக்களை தேடி போயிருக்க. சோ மக்களுக்கு ஏத்த மாதிரி நீ அந்த இதுல என்ன சொல்றது, ஓவர் பில்டப்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது.
பில்டப்.
இன்னைக்கு வந்து விஜய் கிட்ட போய் நாங்க கூட்டணிக்குன்னு பேசுறதுக்கு வேலையே கிடையாது. அவங்க தான் வந்து எங்கள்கிட்ட பேசணும். இன்னைக்கு வந்து சொல்றாரு எங்க அண்ணன் 93ல செந்தூரபாண்டி ரிலீஸ் ஆனப்ப அன்னைக்கு காலத்தை தூக்கி இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாரு, செந்தூரபாண்டி தம்பி, செந்தூரபாண்டி தம்பின்னு. இன்னைக்கு இவர் எங்க தலைவர் ரொம்ப முடியாம இருக்கும்போது கூட ஒரு நாள் கூட ஒரு தடவை கூட நலம் விசாரிக்காம இல்லை, வந்து பார்க்கவும் கிடையாது. அப்படிப்பட்டவர் பாஸ் இந்த பேரை என் தலைவனோட பேரை அவர் மாநாட்டில் கூறினது சந்தோஷம். அதை முதல் மாநாட்டில் கூறியிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். இப்ப கூறி என்னது? அப்ப எங்களை கவர்ந்தெழுக்க விஜயகாந்த் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் யாரா இருந்தாலும், விஜய் இல்ல, எத்தனை விஜய் வந்தாலும் சரி, எத்தனை அரசியல் கட்சி வந்தாலும் சரி, உண்மையான விஜயகாந்த் தொண்டன் எங்கேயும் போக மாட்டான், மாறவும் மாட்டான். ஒவ்வொரு நடிகர்களும் இது வரைக்கும் ஒரு நடிச்சு சேர்த்து வச்சாரு. 100 கோடி 150 கோடி. எங்க தலைவன் லாஸ்டா வாங்கினதே 1 கோடி ரூபாய் தான். அந்த 1 கோடி ரூபாய்க்குள்ளையும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கூட 1 ரூபா 1.5 ரூபா வாங்குவாங்க அந்த காலத்துல. ஆனா என் தலைவர் தனியா ஒரு ஆஸ்பத்திரியை கட்டி நடிச்ச பணத்தை பூரா அந்த ஆஸ்பத்திரியில போட்டு அத்தனை பணத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு செலவு பண்ண இவர் இங்க இப்ப வந்து இவங்க எல்லாம் இங்க சார்.
இப்ப பாத்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து தூக்கி விசிறி அடிக்கிறாங்க பாத்தீங்களா? பவுன்சர்லாம் தூக்கி விசிறி அடிக்கிறாங்க.
ரொம்ப தவறான ஒரு செயல்.
இது இது
விழுந்ததுல அந்த பிள்ளைக்கு ஏதோ ஆயிருந்தா நீ குடுப்பியா? விஜய் நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, மயக்கம் அது நிறைய இருக்கு.
இல்ல ஆயிடுச்சு நிறைய பேருக்கு.
இதுக்கு இழப்பீடு நீ கொடுக்க போறியா? ஒருத்தர் கார் சேதமாயிருக்கு, கார் விழுந்து கார்ல ஆட்கள் இருந்து ஆட்களுக்கு உயிர் போயிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? ஒண்ணும் பண்ண முடியாது. சும்மா அது பில்டப், அவ்வளவுதான். வேற அவர்கிட்ட அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. அவரு
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் 6 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அந்த மாநாட்டால. vijay பாத்தீங்கன்னா இறந்து 2 நாளுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு சின்ன ஒரு இரங்கல் சொல்லி சொல்றாங்க. அதுவும் ஏகப்பட்ட பத்திரிகையாளர் ஊடகத்துல எல்லாம் வந்து கேள்வி கேட்டப்பதான் சொல்றாங்க. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு எந்த உதவியும் செய்யல. ஆனா வந்து நான் முதலமைச்சர் ஆவேன், நான் தான் விஜயகாந்த் அப்படின்னு சொல்றாரு.
கனவு காண்டுட்டு இருக்காரு. அப்துல் கலாம் இளைஞர்களை கனவு காண சொன்னாரு. 50 வயசான தாத்தாவை நீ கனவு காண சொல்லல. இதெல்லாம் சும்மா நடிப்புங்க, போலியா தெரியுது, இதெல்லாம் உண்மை கிடையாது அவர்கிட்ட. மக்கள் இந்த மாதிரி வந்து அவர் ஒவ்வொரு மாதம் நடத்தும் போது இந்த மாதிரி உயிர் பலி கேக்குது. அது என்னமோ யார் பண்ண மாயமோ மந்திரமோ தெரியல. ஒரு ஒரு மாதம் நடக்கும்போது ஒரு ஒரு உயிர் பலி ஆகுது.
உயிர் பலி.
உயிர்
நாங்க வந்து கண்டிப்பா vijay கிட்ட போய் நின்று எங்களுக்கு கூட்டணிக்கு எத்தனை சீட்டு கொடுப்பீங்க இதெல்லாம் பேரம் பேசுறதுக்கு நாங்க தயாரா இல்லை. நாங்க நின்று நின்று தோக்குறோம் ஜெயிக்கிறோம், அது ரெண்டாம் கட்டம். ஏன்னா தலைவர் வந்து 160 படம் நடிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் அவர் நடிச்ச படம் எவ்வளவு தோல்வி படம் இருந்தாலும் அவர் தொடர்ந்து முயற்சியால வெற்றி படம், ஒரு சில வெற்றி படம் வந்தாலும் 10 தோல்வி படம் வந்தாலும் அவர் தயங்காம எந்த தயாரிப்பாளர் யார் நஷ்டமானாலும் அவங்களுக்கு தேவையான சேவைகள்லாம் செஞ்சிருக்கிறார். இவர் வந்து திடீர்னு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் vijay அங்க போனாரு இங்க போனாரு படிப்பு செலவு கொடுக்குறாரு கொள்றாருன்னு. ரசிகர் மன்றம் காலத்துல இருந்து நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க கேப்டன் செய்யறாரு செய்யறாரு. நான்லாம் வந்து எனக்கு 52 வயசு, நான் 10ஆம் வகுப்பு வந்து 2 வாட்டி ஃபைல். எதனால ஃபைல் ஆனேன்னா கேப்டனுடைய ரசிகர் மன்றம் வந்து திறக்கணும், திறக்கிறதுக்கு பணம் வேணும், ஃபைல் ஆனாதான் வேலைக்கு போக முடியும், வேலைக்கு போனாதான் எனக்கு அந்த ஒரு லட்சியம் அன்னைக்கு இருந்தது. ஆனா அந்த லட்சியம் எனக்கு தவறான லட்சியம் தான். ஆனா அது ரசிகர் மன்றத்துக்காக நான் ஃபைல் ஆனது தவறான விஷயம் தான். ஆனா எண்ணங்கள்லாம் கேப்டன் மாரி நான் வந்து ராவுத்தர் அவரை வச்சு தைய மிஷினு, வேட்டி சேலை, ரத்த தான முகாம் எல்லாமே பண்ணிருக்கிறோம். மருத்துவ வசதியில இருந்து எல்லாமே பண்ணிருக்கிறோம். இது போல vijay ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அரசியல் வரத்துக்கு அவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். எதுவுமே இல்லாத 2 வருஷத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஒரு முதலமைச்சரை பார்த்தோம்னா அங்கிள்னு சொல்லி கூப்பிடுறாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் என்ன சொல்ற, தனி மனித வெறுப்புன்றது வேறு, அரசியல் வெறுப்புன்றது வேறு. அந்த மாதிரி நீ ஒரு கட்சியோட தலைவரா இருக்கு, நீ எப்படி இன்னொரு மாண்புமிகு முதலமைச்சரை நீ எப்படி அந்த மாதிரி வார்த்தை போட்டு பேசுவ? அது தப்பு. அரசியல் நாகரிகம் தேவை. திரு vijay அவர்கள், நீங்க இன்னும் நிறைய கத்துக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப கடைசியா வந்து முதலமைச்சர் கண்டிப்பா ஒரு ஆவார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் கிடையாதுங்க.
இல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேங்க. இப்ப வந்து சோசியல் மீடியால வந்து முதலமைச்சர் ஆவாரா இல்ல வந்து நிஜ உலகத்துல முதலமைச்சர் ஆவாரா?
யூடியூப் ஸ்டார், வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி இவர் ஒரு யூடியூப் ஸ்டார், யூடியூப் ஸ்டார்னு சொல்லலாம். மத்தபடி அந்த மாதிரி பட்டம் கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
யூடியூப் ஸ்டார், சோசியல் மீடியா, அந்த இன்ஸ்டாகிராமு, அதுலதான்
மத்தபடி ரியல் லைஃப்ல அவர் ஒண்ணும் பண்ணலைங்க. வரலாம், யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது. இதுக்கு மேல இன்னும் அவர் நல்லா பயணிக்கணும், மக்களோட மக்களா இருக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்களுடைய குறைகளை கேட்டறியணும்.
மக்களை சந்திக்கணும்னா அவருக்கு பிடிக்காதுங்களேங்க. மக்களை எப்படி சந்திப்பாரு? கஷ்டம் இல்ல அவருக்கு வீட்டுல.
அதுதான் work from politics, work from home பண்ணிட்டு இருக்காருல்ல பாலிடிக்ஸையே.
ஆமா,
கேப்டன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களே சந்திச்சிருக்காரு மக்களை. வெள்ளம் வந்தப்போ சேத்துல நடந்து போய் மக்களை பார்த்திருக்காரு. எம்ஜிஆர் எங்க இருக்காரு, கேப்டன் எங்க இருக்காரு, நீ எங்க இருக்க, நீ எப்படி கம்பேர் பண்ணுவ? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஆட்களை நீங்க கொஞ்சம் அடக்கி வைங்க. இந்த கம்பேரிசன் தேவையில்லாத ஒண்ணு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எங்கள் தலைவர் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாள் இருந்தாரு. செந்தூர பாண்டி படத்துல வந்து உங்களை வந்து நாளை தீர்ப்பு படம் தோல்வி. அடுத்து எஸ்ஏசி வந்து சொல்லி உங்களை வந்து பட்டி தொட்டி வரை பரப்பி உங்களை பெரிய ஆளாக்கி விட்டது எங்கள் அன்பு தலைவன் கேப்டன், இதே தெய்வம் எங்கள் கேப்டன். சரிங்களா? நீங்கள் முதல் மாநாட்டில் வந்து விக்கிரவாண்டியில சொல்லியிருந்தீங்கன்னா அதை நாங்க ஏற்றிருப்போம். எங்கள் அரசியல் குரு, எங்கள் அரசியல் வழிகாட்டி அப்படின்னு சொல்லி எங்க மாண்புமிகு அந்நியாரே சொன்னாங்க. மானசீக குரு ஏத்துங்க, உங்க எங்க தலைவர் படத்தை போட்டுக்குங்க. ஆனா இப்போ வந்து திடீர்னு மதுரை மாநாட்டுல எங்க சொந்த மண்ணு மதுரை மண்ணு, நான் பெரம்பூர் மாவட்ட கேப்டன் மட்டும் துணை செயலாளர், பெரம்பூர் மாவட்டத்துல இருந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு வந்து அரசியல் நீங்க வெற்றி பெற முடியாதுன்னு உங்களுக்கு இன்னும் பாடங்கள் நிறைய கத்துக்கணும், நிறைய படிக்கணும்.
படிக்கணும்ன்றீங்க. எல்கேஜி
எல்கேஜி ஆமா, உங்களுக்கு நிறைய பாடங்கள் கத்துக்கணும். எங்க தலைவர் மாதிரி ரசிகர் மன்றத்திலிருந்து மாணவர் அணி, இலக்கிய அணி, நெசவாளர் அணி, விவசாய அணி, எல்லா அணிகளும் உருவாக்கி தான் கட்சியை தொடங்கினாரு. நீங்க எடுத்த எடுப்புக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கீங்க. ஆனால் நீங்க வந்து நிறைய கத்துக்கணும்.
கடைசியா விஜய் அவர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
பழைய மாதிரி நீங்க நடிகனாவே இருந்திருக்கலாம் திரு விஜய் அவர்கள். நான் உங்களோட டை ஹார்ட் ஃபேன். நிஜமாவே சொல்லணும்னா உங்களோட எல்லா படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கக்கூடிய டை ஹார்ட் ஃபேன். என்னைக்கு நீங்க அரசியலுக்கு வந்தீங்களோ அன்னைக்கே நான் என்ன சொல்றது, உங்க மேல இந்த அன்பு பாசம் எல்லாம் விட்டு போச்சு. திருப்பி நீங்க ஒரு பழைய நடிகனாவே இருந்தா எங்களுடைய ஆதரவு கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. கண்டிப்பா ஒரு ரசிகையா நான் உங்களை ஆதரிப்பேன், அரசியல்வாதியா நான் உங்களை ஆதரிக்க மாட்டேன், அவ்வளவுதான்.
அப்ப கண்டிப்பா லியோ 2 வரும். லியோ 2.
மேபி எதிர்பார்க்கலாம். அவருடைய படங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரு இளைஞர்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? ஒண்ணுமே சொல்லல. குடி, போதை, இதை தவிர்த்து வேற என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா,
புரட்சிகரமா அவர் என்ன பண்ணிருக்காரு? படங்கள் வாயிலாவும் பண்ணல, ரியலிஸ்டிக்காவும் நீ பண்ணல, அப்ப நீ எதுக்கு வேஸ்ட் தானே? அதுதான் சொல்ற கூமாப்பட்டின்னு.
கூமாப்பட்டி.
ஒண்ணுமே இல்ல, கூமாப்பட்டினா ஒண்ணுமே இல்ல.
கூமாப்பட்டி அழகான வில்லேஜுங்க. நீங்க என்னங்க யாரோட போய் யாரை கம்பேர் பண்றீங்க?
நம்பி போய் நாங்களும் அங்க ஏமாந்துட்டு வந்திருக்கோம், ஒண்ணுமே இல்ல சொல்ற மாதிரி. அதனாலதான் சொல்றேன் திரு கூமாப்பட்டி விஜய்.
பார்ப்போம்.
கூட்டணிக்கு வந்து கூப்பிட்டு இருக்காரு, என்ன சொல்றீங்க?
கூட்டணி யாருங்க உங்க கூட போவா? உங்களுக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு நீங்க கூட்டணிக்கு யாரை கூப்பிடுறீங்க?
அரசியல் அனாதைன்னு சொல்றீங்களா அவரை?
அரசியல் அனாதைன்னு நாங்க சொல்லுங்க, எடுத்த எடுப்புக்கு நாங்க அப்படி சொல்ல கிடையாது. உங்க ஓட்டு வங்கி முதல்ல காமிங்க. நீங்கள் கொஞ்சம் எடுத்து வைக்க ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க. உங்களை பாராட்டினவங்க எல்லாம் இப்ப உங்களை என்ன சொல்றாங்க? நடு ரோட்ல நின்னா தம்பி ஒண்ணு அங்கிட்டு நின்னு, ஒண்ணு இங்கிட்டு நின்னு, நடு ரோட்ல நின்னா லாரி அடிச்சு போய் செத்து போறேன்னு சொல்றாங்க.
பேரே சொல்லாமே,
அதை தான் சொல்றேன், அந்த மாதிரி சொல்றாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ 30 லட்சம் 25 லட்சம் சொல்றீங்க, அங்க மாநாட்டுக்கு வந்தாங்க, அது எல்லாருக்குமே தெரியும், ஊரறிஞ்ச உண்மை. ஆனா அங்க வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாங்க.
சரி,
ஆனா இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பைசா தண்ணி கூட கொடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா?
இல்ல vijay அப்படித்தானே.
இதை பத்தி என்ன பாக்குறீங்க நீங்க?
இத பத்தி என்ன பாக்குறேன்னா, vijay வந்து வீட்டுக்கு போனாலே தண்ணிய மாட்டாரு. அவரோட பிறந்த நாள்
ஆமா,
50ஆ பிறந்த நாளைக்கே வீட்டை விட்டு வரல.
வரல.
அது மாதிரி ஒரு நடிகர் உத்தமா அந்த வெற்றி கழகத்துல சேர்ந்து கட்சி பணி பண்ண அவனை ரொம்ப ஒரு வேற கட்சியை தேர்ந்தெடுக்கணும். நான் தேமுதிக இல்ல, வேற எந்த கட்சி வேணாலும் போ. அது ஆமா, ஏன்னா ரசிகரை பார்க்கதான் தலைவனே கிடையாது.
ஆனா vijay கட்சிக்கு போனான்றீங்க.
என் தலைவரை கூப்பிட்டு வச்சு ஃபர்ஸ்ட் சாப்பாடை போட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வர
ஆமா, இல்ல இல்ல, அவர் வந்தா கூட்டம் இல்ல, அவர் வந்தா கூட்டம் கூடுதுன்னு சொல்றாங்களே, கூட்டம் கூடுதுன்னு சொல்றாங்க.
கூட்டம் கூடுதா எல்லாரையும் தான் கூட்டம் கூடும்.
அதனால வந்து
இப்ப அண்ணா அவரு சுரேஷ் அண்ணா வந்தாரு, அவரு பின்னாடி தான் கூட்டம் முடிஞ்சு. அதுக்காக அவர் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? நான் எல்லாம் எம்எல்ஏ ஆயிரும், அதான் கிடையாது. கேப்டன் புகைப்படத்தை நடிகர் vijay யூஸ் பண்ணக்கூடாது.
கேப்டனையும் விஜயும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரே விஷயம் நல்லா பாத்துங்க. நான் வந்து பேசிக் டிரைவர் தானே. எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் வந்து தலைவர் ஃபேன் நானு. இருந்தாலும் எனக்கு விஜயகாந்த் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரூட்ல பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாங்க. 12:30 மணி ஆச்சுன்னா இங்க சாப்பாடு தருவாங்க. நானே நிறைய நாள் வந்து இங்க சாப்பிட்டுருக்கேன். ஓகேங்களா? விஜயும் வந்து விஜயகாந்தையும் கம்பேர் பண்ணாதீங்க. விஜயோட கேட்டை கூட திறக்க மாட்டாரு, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டாரு. விஜயகாந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை இது வரைக்கும் பார்க்கவும் முடியாது, இருக்க முடியாது. அவரையும் விஜயும் கம்பேர் பண்ணாதீங்க. அவருடைய இதுக்கு கூட வந்து vijay ஈக்குவல் கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து இங்க அன்னதானம் ஒரு மனுஷனுக்கு தேவையானது வந்து பசி. அந்த பசியை வந்து விஜயகாந்த் சார் இல்லைனாலும் இன்னைக்கு அவங்க வந்து நிர்வாகம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். விஜயை வந்து விஜயகாந்த் கூட தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. அவர் ஒரு மாற்றம்.
இல்ல அப்புறம் சிஎம் ஆக போறான்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? vijay சிஎம் ஆவாரா?
vijay வந்து வருங்காலத்துல சிஎம் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா ஆக மாட்டாரு.
வாய்ப்பு இல்ல.
கண்டிப்பா கிடையாது.
நீங்க எங்க சிரிப்பு தாங்க வருது. எங்க ஒரு மாநாட்டு நடத்துனாங்க, அந்த மாநாட்டு கதையை போட்டு இது பண்றாங்க. இங்க இருக்கிற இவ்வளவு பேர் கூட்டங்க இருக்காங்க. எங்களை யாருன்னா ஒரு சேரை உடைக்க சொல்லுங்க, ஒரு தட்டை போட சொல்லுங்க, அவ்வளவு கூட்டமா நின்னு பாக்குறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தலைவர் ஒரு இது விஷயம்னா ஒரு கட்டுக்கோப்பா இருக்கணும். அவங்களே வந்து ஸ்டூடெண்ட்ஸே சரியில்லைன்னா தலைவர் எப்படி சரி இருப்பாரு? அவர் 6 மணி ஆனா சரக்கு அடிக்க போறதுக்கு டைம் கரெக்டா இருக்குதுங்க. அவர் எங்கெங்க போய் நீங்க வந்து சிஎம் எல்லாம் பார்க்க போறீங்க? ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியில வர சொல்லுங்க, மக்களை பார்க்க சொல்லுங்க. இது மாதிரி வந்து அவருக்கு இப்ப இவருக்கு இவரோட சொத்துல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் கட்டி ஏழை பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறாங்க. இது மாதிரி அன்னதானம் நிறைய கொடுக்குறாங்க. இவர் சிஎம் ஆகி தான் பண்ணனு கிடையாது. இவர் நினைச்சா மக்களுக்கு வந்து எவ்வளவு இது பண்ண ஒண்ணுமே இல்ல. அந்த கேபிஒய் பாலா ஒருத்தர் இருக்காப்புல, அவரோட சின்ன சின்ன கிடைக்கிற காசெல்லாம் மக்களுக்கு வந்து எவ்வளவு விஷயம் யூஸா கொடுக்குறாரு. இவரெல்லாம் அதெல்லாம் பண்ணலாங்க. இவர் சும்மா கடைசி வரைக்குமே வந்து ஆக்ஷன் நடிப்பு தாங்க. சினிப்பீல நடிச்சாரு, மார்க்கெட் அங்க கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு இப்ப இது மாதிரி அரசியல் பாக்குறான்றாரு. இந்த 2026 என்னன்னு தெரியுங்க விஷயம் அவருடைய கதை.
இப்ப பாத்தீங்கன்னா விஜயோட ரசிகர்களா இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கிட்ட போயிட்டு கொள்கைன்னு சொன்னாலே போயிடுறாங்களே.
பதில் சொல்லாம.
பிரின்சிபல்ஸ் கொள்கைனா பிரின்சிபல், உங்களுடைய கொள்கை என்ன? டிவிகேயோட மீனிங் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை எங்கேயா சொல்லிருக்கீங்களா?
இல்ல டிவிக்குன்னா என்ன? டிவிக்கு
டிவிகேனா என்ன? த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ், இதை தவிர்த்து டிவிகேல வேற என்ன இருக்கு? வேற ஒண்ணுமே இல்ல சொல்ற மாதிரி என்ன இருக்கு? சும்மா அதெல்லாம் மக்களை ஏமாத்தக்கூடிய வேலை இதெல்லாம். அரசியல்னு ஒண்ணு ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு மக்களுடைய மூளையை செலவு பண்றாரு விஜய் அவர்கள்.
இல்ல இப்ப விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா கொள்கையை பத்தி பேச மாட்டாரு. ஏன் அது?
கொள்கை இருந்தா தானங்க பேசுவாரு அவரு.
இல்ல கொள்கை இருக்கு, ஆனா அவருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு
அவருக்கு தெரியுமா அது கொள்கைனா?
கொள்கைன்னா என்ன? முதல்ல அவர் தெரிஞ்சுட்டு வந்து பேச சொல்லுங்க. கொள்கை இருக்கு, எங்களுக்கும் கொள்கை இருக்கு. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இவர்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் இல்ல. அப்ப டோட்டலி வேஸ்ட்ன்றீங்க.
No comment, simply waste.
இப்ப பாத்திருப்பீங்க, இது வந்து சாதாரண வந்து கூட்டம்லாம் கிடையாதுங்க. அதாவது அவரை புடிச்சு போய், அதாவது உண்மையாவே அவர் என்ன சொல்றாங்க, நிறைய பேர் கடவுள்னு சொல்றாங்க. கடவுளா இருக்கட்டுமே, ஒரு மனிதனுக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய மனுஷன். எல்லாரையும் பாத்தீங்கன்னா அதே ஒரே மாதிரி வந்து பாக்குறவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஆக்சுவலா இன்னொரு விஷயத்த சொல்ல சொல்ல நாங்க பதிவு பண்ண விரும்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா கட்சியினரும், அதாவது ஆப்போசிட் பார்ட்டி எந்த கட்சியினும் சரி, விஜயகாந்த் என்ற ஒரு மனிதனை வந்து பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசும்போது பார்த்தா நமக்கே வந்து மனசு வந்து கலங்குது, கண் கலங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேல பாசமா இருக்கிறாங்க. சோ வந்து இதுல இது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரை போயிட்டு வந்து விஜய் கூட வந்து கம்பேர் பண்றாங்களே, அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்கும் ஒண்ணும் புரியல. விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா வரக்கூடிய தொண்டரையும் மதிக்காதவர், மதிக்காதவர், வர யாரும் மதிக்க மாட்டாரு, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டாரு. ஆனா தினமும் சாப்பாடு போடுற மனுஷன் இப்ப வரைக்கும் பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட 2005 கிட்டத்தட்ட ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா தினமும் சாப்பாடு போடக்கூடிய ஒரு மனுஷன் தான் விஜயகாந்த் அவர்கள். சோ அவர் பாராட்டுல வந்து தவறே கிடையாது. விஜயகாந்த் வந்து ஒரு சிறந்த மாமனிதர்ன்றதை நான் சொல்லலைங்க, நீங்களே அத்தனை பேர் சொல்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. நன்றி, வணக்கம்.